புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
திண்டிவனத்தில் 108 ஆம்புலன்ஸ் சார்பில் ஓட்டுநர்களுக்கு அவசர கால மருத்துவ முதலுதவி பயிற்சி. திண்டிவனத்தில் தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் 108 ஆம்புலன்ஸ் சார்பில் அவசர கால மருத்துவ முதலுதவி பயிற்சி முகாம் நடைபெற்றது. திண்டிவனம் புறவழிச்சாலை அருகே உள்ள தனியார் ஹாலில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திண்டிவனத்தில் உள்ள அனைத்து ஆட்டோ சங்க தலைவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், வேன் மற்றும் கார் ஓட்டுநர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட ஓட்டுநர்களுக்கு 108 ஆம்புலன்ஸ் பயிற்சியாளர்கள் எப்சி ஃபிவ்லா, சேவகமூர்த்தி, மாவட்ட மேலாளர் ராஜசேகர் மற்றும் மோகன்குமார் ஆகியோர் பயிற்சி அளித்தனர். காலை 10 மணியில் துவங்கப்பட்ட இப்பயிற்சி மதியம் 1 மணி வரை நடைபெற்றது. விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி அளிப்பது குறித்து ஓட்டுநர்களுக்கு விரிவாக பயிற்சி அளிக்கப்பட்டதுடன் செய்முறை விளக்கத்தையும் ஓட்டுநர்களை செய்து காண்பித்து அசத்தினர். மேலும் அவர்களுக்கு அவசர கால மருத்துவ முதலுதவி பயிற்சி குறித்த கையேடு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் வட்டார போக்குவரத்து அலுவலக மோட்டார் வாகன ஆய்வாளர் முருகேசன் கலந்து கொண்டு விழிப்புணர்வு வழங்கி ஓட்டுநர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார். இதில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பார்த்திபன், 108 ஆம்புலன்ஸ் மேற்பார்வையாளர்கள் ராஜேஷ்குமார், பிரவீன், அஜித் மற்றும் ஊழியர்கள் பழனி, ஞானவேல், சசிகுமார், சரண்ராஜ், ஜெயசூர்யா, சந்திரபாணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.